அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் பார்க்க போவது வறுமை நீங்கி செல்வ செழிப்பினை தரக்கூடிய குபேரன் வசிய மந்திரம். குபேரன் இருக்கும் இடத்தில் செல்வம் பெருகும் என்பது நியதி. அந்த வகையில் குபேர பகவானின் அருள் எப்போதும் நம்மிடத்தில் நிலைத்திருக்க இந்த மந்திரத்தை தினமும் காலையில் குபேர பகவான் படத்திற்கு முன்பு மனதார குபேரனை நினைத்து பொறுமையாக ஜெபிக்க வேண்டும். மந்திரத்தை ஜெபிப்பதற்கு முன்பு சுத்தமான நெய்யினால் செய்யப்பட்ட ஏதாவது ஒரு இனிப்பை குபேரன் படத்திற்கு முன்பு தட்டில் வைக்க வேண்டும். அதோடு வெற்றிலைப்பாக்கில் 11 ரூபாய் பணம் வைத்து வழிபட வேண்டும். இவ்வாறு தட்டில் வைத்து வழிபடும் பணத்தை மாதம் ஒரு முறை அந்த பணத்தை எடுத்து அதில் அகத்திக்கீரையோ அல்லது வாழைப்பழமோ வாங்கி அதை பசுவிற்கு கொடுப்பது சிறந்தது. இதுபோல் தினசரி காலையில் வீட்டிலோ அல்லது அலுவலகத்திலோ தொடர்ந்து 108 முறை ஜெபித்து வந்தால் வறுமைகள் அனைத்தும் விலகும், கடன் பிரச்சனைகள் தீரும், வியாபார தடைகள் அனைத்தும் நீங்கி செல்வம் சேர்ந்து கொண்டே இருக்கும். தினசரி காலையில் சொல்ல வேண்டிய குபேர வசிய மந்திரம்: ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஐம் குபேராய ஐஸ்வர்யாய குபேர ராஜாய சங்க ரூபாய வியாபார விருத்திம் குரு குரு சுவாக. இந்த மந்திரத்தை தினசரி காலையில் தொடர்ந்து ஜெபித்து வந்தால் வறுமைகள் அனைத்தும் நீங்கி சகல ஐஸ்வர்யங்களும் உண்டாகும்.
அன்பர்களே, மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள், மாந்திரிக பயிற்சி மற்றும் பரிகார முறைகளை தொடர்ந்து பதிவிட உள்ளேன். இத்தகவல்கள் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைத்திட நம்முடைய Maha Manthiralayam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.